அது எப்படி நுண்ணுயிர் கொல்லியா வரும்? அது வந்து நமக்கு தான் கொல்லியா வரும். சோ மஞ்சள் நிறம் வருவதற்காக எந்த ஒரு அறிவுள்ளவனும் மாட்டுச்சாணத்தை வந்து விபூதியாக நினைத்து பூச மாட்டான். எரிக்கப்பட்ட திருநீர் கூட எப்ப பூசணும் அப்படின்னா, இந்த நெருப்பு உன்னை எப்போது வேண்டுமானாலும் எரிக்கலாம், எரிக்கும் போது நீயும் இதே சாம்பலாகி போவாய்ங்கிறதுக்காக தான் அந்த சாம்பல் எடுத்து பூசுறோம். இந்த புற்றுமண் பூசலாம். எல்லா தாவரங்களுமே மூலிகைகள் தான். அந்த மூலிகைகளை ஹோமகுண்டத்துல போடும்போது, தீயில போடும்போது மூலிகைகள் ஃபுல்லாமே என்ன ஆயிருதுங்க, விஷமெல்லாம் உரிக்கப்படுது. மஞ்சளை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை என்ன பண்ணாங்க, வீடுகள்ல தெளிச்சாங்க.
ம்.
மஞ்சள் தண்ணின்னு சொல்லி சொல்லிட்டு வீடுகள்ல முழுக்க தெளிச்சாங்க. இதனை இன்னொரு முறையா சொல்றதுன்னா, இந்த மஞ்சளும் கால்சியமும் சேர்ந்தும் தெளிச்சாங்க.
ம்.
மஞ்சளையும் சுண்ணாம்பையும் சேர்த்து, அதுவும் ஒரு நுண்ணுயிர் கொல்லி.
ம். ம்.
அது இன்றும் வந்து பல கோவில்கள்ல வந்து இந்த குருதி பிரசாதம் சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் ஒரு நுண்ணுயிர் கொல்லி.
ம்.
ஏனெனில் சுண்ணாம்பு நமக்கு தெரியும் இல்லையா, வீடுகள்ல சுண்ணாம்பு அடிக்கும் போது சில கிருமிகள் வராது.
ம்.
சுண்ணாம்பினுடைய அந்த வாசனை எதிர்மறை ஒரு ஆற்றல், அதனால அது எதுவுமே வராது சுண்ணாம்புல.
ம்.
அதே போல்தான் மஞ்சள்.
ம்.
இப்படி மஞ்சள் நீரை தெளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு, ஒரு சில வீடுகள்ல குறிப்பிட்டு இருக்கு, மஞ்சளை தடவுவதற்கு பதிலா சாணியை தடவிட்டு இருக்காங்க. சோ ஒரு சில வீடுகள்ல மஞ்சளை தடவுவதற்கு பதிலாக என்ன பண்றாங்க, சாணியை வட்டமாக தடவிட்டு இருக்காங்க.
ம்.
மஞ்சளை தெளிப்பதற்கு பதுவா சாணியை கரைத்து, சாணி தான் மஞ்சள் நிறமா இல்லையே கரைக்கும் போது, அதனால என்ன பண்றாங்க, மஞ்சள் சாணி பவுடரை வாங்கி கரைத்து தெளிக்கிறாங்க.
கரெக்ட். ம்.
ஈவன் மஞ்சள் சாணி பவுடர் விஷம், அதை குடித்து நிறைய பேர் இறந்து வேற போறாங்க.
ம்.
அது எப்படி நுண்ணுயிர் கொல்லியா வரும்? அது வந்து நமக்கு தான் கொல்லியா வரும் இல்லையா? சோ மஞ்சள் நிறம் வருவதற்காக மஞ்சள் சாணி பவுடரை யூஸ் பண்றாங்க.
ம். ம்.
சோ இது முற்றிலுமே தவறு. அப்ப மஞ்சள் சாணி பவுடரும் தவறு,
ம்.
சாணியும் தவறு, மாட்டுச்சாணமும் தவறு.
ம்.
திருநீர் என்பது ஒரு மனிதனுடைய உடலில் எரிக்கப்பட்ட திருநீரை பூசும் போது நீயும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக மண்ண மக்கி போவாய், நீயும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக மக்கி போவாய். அதனால இப்பொழுதே உன் உடலை காத்துக்கொள்னு சொல்லி சொல்றதுக்காக, இப்பொழுதே உன்னுடைய தேவையில்லாத சில விஷயங்களை விட்டுவிடு என்பதற்காக தான் என்ன பண்றோம், அந்த இறந்த உடலினுடைய திருநீரை எடுத்து நெற்றியில பூசணும்.
ம்.
சரிங்களா? ஆனால் மாட்டுச்சாணத்தை பூசும் போது அது எப்படி மனிதனுக்கு ஈடா நீயும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணுதான் மக்கி போவாய்ன்னு வரும்.
கரெக்ட்.
மாட்டுச்சாணம் என்பது என்ன, மனித உடல் என்பது என்ன?
கரெக்ட்.
மேலும் மாட்டுச்சாணத்தை காய வச்சு என்னமோ பண்ணிதான் என்ன பண்றாங்க, திருநீர் வேற தயாரிக்கிறாங்க. இதுல வேற திருநீர் தயாரிக்கிறதுக்கு பல பேர் என்ன சொல்றாங்க, பல முறைகள் வேற, அது அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்.
ம்.
பிராக்டிக்கலாவே யோசிச்சா மாட்டுச்சாணத்தை நெற்றியில பூசுன்னு சொல்ல எந்த ஒரு பிராமணரும் மாட்டுச்சாணத்தை பூசுறதை நீங்க பாத்திருக்கீங்களா? மாட்டுச்சாணத்தை வந்து திருநீர் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிராமணரும் வச்சுக்கலாமே. இல்ல அவர் போஸ்ட் சொல்ல சிவபெருமான் தான் போஸ்ட் சொன்னாருன்னு அதுக்கு ஒரு சில கேங் வரும், சரிங்களா? ஆனால் பொதுவாக பாருங்க, எந்த ஒரு பிராமணரும் மாட்டுச்சாணத்தை கொடுத்துட்டு அவங்க பூசிக்கிறாங்களா? பூசிக்கிறது இல்லை. ஏதோ இன்னைக்கு அறியாமையில இருக்கக்கூடிய சில ஐயர்மார்கள் என்ன பண்ணாங்க, பூசிக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தெரியாது, சரியா? ஆனால் மாட்டுச்சாணத்தை அறிவுள்ளவன் பூச மாட்டான். எந்த ஒரு அறிவுள்ளவனும் மாட்டுச்சாணத்தை வந்து விபூதியாக நினைத்து பூச மாட்டான், திருநீரா நினைச்சு. மேபி என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒண்ணு மனித உடல் எரிக்கப்பட்ட திருநீர், அதுக்காக உன்னை எல்லாத்தையும் எரிக்கப்பட்டுதான் வேணும் அப்படிங்கறது அல்ல. அந்த எரிக்கப்பட்ட திருநீர் கூட எப்ப பூசணும் அப்படின்னா அதற்கு ஒரு டைம் இருக்கு. டெய்லியும் பூசணும்னு அவசியம் கிடையாது. அந்த எரிக்கப்பட்ட நேரத்துல கொண்டு வந்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளார நுழையும் போது திருநீரை பூசிட்டு விளக்கு பாருங்கிறாங்க. என்ன, அந்த விளக்கில் இருப்பது நெருப்பு. இந்த நெருப்பு உன்னை எப்போது வேண்டுமானாலும் எரிக்கலாம். எரிக்கும் போது நீயும் இதே சாம்பலாகி போவாய்ங்கிறக்காக தான் அந்த சாம்பலை எடுத்து பூசுறோம். அதனால நம்மளுடைய ஆட்டத்தை எல்லாம் கம்மி பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அதை வேற மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டு எல்லா நாளுமே பூசிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா நாளுமே மனித உடல் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா, வேணா காசுக்கு வேணா போலாம். சோ அது கஷ்டம். அதனால என்ன பண்றாங்க, மாட்டுச்சாணத்தை எடுத்து பூசிக்கிறாங்க. அது தப்பு, முறையே தப்பு தான், சரிங்களா? உண்மையான முறை என்னன்னா, ஒண்ணு மூலிகைகள், காய்ந்த மூலிகைகள், அதுல கூட கணக்கு இருக்கு, சரிங்களா? காய்ந்த மூலிகைகளை என்ன பண்ணலாம், தாராளமா பூசலாம். மண் இருக்கு இல்லையா, புற்றுமண், இந்த புற்றுமண் பூசலாம். திருமண்ணுன்னு சொல்லி சொல்றோம், அதற்கு பெயர், சரியா? ஏன்னா மண்ணுல இல்லாத எனர்ஜி கிடையாது, மண்ணுல எனர்ஜி இருக்கு. ஏன் சொல்ல போறதுன்னா மண்ணுல எனர்ஜி இருக்கிறனால நம்மள நிக்கிறோம், சரிங்களா? பூமியில ஒரு எனர்ஜி வந்து நம்மள இருந்துட்டே இருக்கு. நமக்கு கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, மண்ணுல ஒரு எனர்ஜி இருக்கு. சோ அந்த எனர்ஜியை நம்ம என்ன பண்ணலாம், தாராளமா எடுத்து பூசலாம். புற்றுமணெல்லாம் பூசினா உடம்புக்கு ரொம்ப நல்லது வேற. இன்னைக்கு வந்து அது ஒரு குழியிலே இருக்கு, மண் குழிகள்னு சொல்லி சொல்லிட்டு ஆயுர்வேதத்துல. சோ தாராளமா பண்ணலாம், அதை பண்ணலாம். அதே போல் காய்ந்த சருகுகளை எடுத்து சில மூலிகைகளை நினைத்து, ஏன்னா எல்லா தாவரங்களுமே மூலிகைகள் தான், எல்லா தாவரங்களுமே மூலிகைகள் தான். அந்த தாவரங்கள் எரிக்கப்படும் போது அதனுடைய விஷங்களும் முறிக்கப்படுது. எல்லா தாவரங்களுமே மூலிகைகள். அந்த மூலிகைகள் அத்தனையுமே, ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அப்ப தாவரங்கள்னா பர்டிகுலரா இந்தந்த தாவரங்கள் இருக்கா அப்படின்னா, ஏன்னா நூத்தி எட்டு தானியங்கள்லாம் போடுறோம் இல்லையா பூர்ணாகதின்னு சொல்லி சொல்லிட்டு, அந்த மாதிரி எல்லா தாவரங்களுமே மூலிகைகள் தான். அந்த மூலிகைகளை ஹோமகுண்டத்துல போடும்போது, தீயில போடும்போது மூலிகைகள் ஃபுல்லாமே என்ன ஆயிருதுங்க, தூயதா மாற்றப்படுது, விஷமெல்லாம் முறிக்கப்படுது. தீயில எரியும் போதே விஷம் முறிக்கப்படுது.
அப்போ காய்ந்த சருகுகளை எடுத்து நம்ம பூசும் போது அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியா நமக்கு உடம்புல பயன்படுது. சோ அதை பயன்படுத்தலாம். அல்லது இறந்தவர்களுடைய உடலுடைய திருநீரை அந்த ஒரு முறை பயன்படுத்தும் போதும் ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் போதும் நாம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக தான் மக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரணும். அது வரும்போது மனிதன் மனிதனாக வாழ்வான்.